ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா புதினா புலாவ் தான். ஒரு கத்தை புதினா வாங்கி அதை நல்லா ஆஞ்சிட்டு க்ளீன் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக இஞ்சி வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது குக்கரில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் வந்து கடுகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பச்சை மிளகா, வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா போட்டுக்கலாம். நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றதால 3 மிளகா போட்டிருக்கோம். காரம் வேணால் நிறைய சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா. வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் ஆகிறதுக்கு வதக்கிக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு உருளைக்கிழங்கு ஒன்று சின்னதாக அதை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுத்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து வேணும்னா சேர்க்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட பண்ணலாம். உருளைக்கிழங்கு ஆப்ஷனல் தான். உருளைக்கிழங்கும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா கிளாஸியாக இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். புதினாவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புதினா ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி கணக்கு பண்ணி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்ச அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி போட்டு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து குக்கரை மூடிக்கலாம். கரெக்டாக 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ கரண்டி போட்டு கலரி விடணும்.
புதினா புலாவ் சூப்பராக ரெடி. இது கூட அப்பளம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலேயே போட்ட கஞ்சி வத்தல் சூப்பராக இருக்கும். இது கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது நீங்களும் இந்த டைப்பில் புதினா புலாவ் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.